தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் தூய்மை அடைய வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்துவோம் சொல்றோம். ஏனென்றால் ஒரு எதிரி எதிரின்னா தெரிந்தோ தெரியாமலோ எதிரியாக அவன் நினைக்கிறான். நாம் நினைக்கிறேன்னு வச்சுங்க, அப்ப கூட அவன் நினைக்கிறானே அந்த எதிர்பார்த்தல் இங்கே பிரதிபலிக்கிற போது சிறிது தொந்தரவு கொடுக்கும் மனதுக்கு. அதனால எதிரிகளே இருக்கக்கூடாது. அந்த எதிர்ப்பு என்றது வந்ததுன்னா அதை சமப்படுத்தணும். அதனால எதிரி எதிரிகளை வாழ்த்த வேணும். எதிரியானவன் ஒரு தப்பு நமக்கு செய்யறான், குற்றம் செய்யறான், தொந்தரவு கொடுக்குறான்னு சொன்னா அதுல அர்த்தம், உள்ள அர்த்தம் என்ன? நான் ஏதோ சில தவறுகள் செய்திருக்கேன், அந்த பதிவுகள் என்னாண்டு இருக்கிறது, அது இப்போ போக வேண்டிய காலம் வந்துடுது. அதை எடுத்து வெளியாக்கி அதை சமப்படுத்துறதுக்கு இறைநிலையானது இந்த ஆளை இந்த சமயத்துல உபயோகிக்குது. அதனாலதான் அவன் எனக்கு தீங்கு செய்யறான். அதனால இது அவனாக இல்லை, இறைநிலையினுடைய உதவியும் ஒத்தாசையும் இருக்குது. அதனால அவன் வாழ வேண்டும் என்று எண்ணினா நம்மிடத்துல அவன் தீங்கு செய்கிறானே என்ற எதிர்ப்போ கவலையோ அல்லது அந்த மன உளைச்சலோ இல்லாத தூய்மையான மனமாக அமையும். அதற்காக மற்றவர்களையும் அதாவது எதிரிகளையும் வாழ்த்தணும்.
வாழ்க வளமுடன்.